You can now make online payments to General Sir John Kotelawala Defence University via GovPay.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். திரைக்கடலில் ஓடியும் திரவியம் தேடிய தமிழர்கள் இப்போது உலக அளவில் 16க்கும் மேற்பட்ட நாடுகளில் பரவி இருக்கின்றார்கள். உலக தமிழர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து அனைத்து தமிழர்களுக்காக ஒரு வியாபார சங்கமும் ஒரு வர்த்தக சங்கமத்தை ஏற்பாடு செய்வதற்காக வரும் ஜூலை 3ஆம் தேதி முதல் மலேசியா கோலாலம்பூரில் உலக தமிழர்களின் வர்த்தக மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளோம். வியாபாரம், தொழில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து அவர்களின் வாழ்வின் தரத்தை உயர்த்தக்கூடிய, தொழிலின் தரத்தை உயர்த்தக்கூடிய பல்வேறு விதமான நிகழ்வுகளை ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த நிகழ்வில் தற்போது 9க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து வருவதற்காக தமிழ் அன்பர்கள் பதிவு செய்துள்ளார்கள். அவர்கள் அனைவரும் வந்து எவ்வாறு அவரவர்கள் நாட்டில் வெற்றிகரமாக தொழிலை செய்து கொண்டிருக்கின்றார்கள், அந்த தொழிலின் மூலமாக தமிழ் சமூகத்திற்கு எவ்வாறு பெரும் மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை வெளிப்படுத்த இருக்கிறார்கள். தமிழ் வளர வேண்டுமென்றால் தமிழர்கள் வளர வேண்டும். தமிழர்கள் வளர வேண்டுமென்றால் வளர்ச்சி இருக்கக்கூடிய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த துறைகளில் அவர்களின் முழுமையான செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வரும் 2030 நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகம், இந்த 2030க்குள் உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து தமிழர்களின் அடுத்த கட்ட துறை முன்னேற்றத்திற்கும் செல்வ முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவதுதான் இந்த மாநாட்டின் மிக முக்கியமான நோக்கமே. முதல் கட்டமாக இலங்கையில் இருந்து இந்த மாநாட்டின் அறிவிப்பை அறிவித்து இலங்கையில் இப்பவே ஒரு 30க்கும் மேற்பட்டவர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த பதிவு செய்த அனைவருமே பல்வேறு துறைகளில் மிகப்பெரிய அளவில் வியாபாரத்தில் வெற்றி பெற்றவர்கள். இவர்கள் அனைவரையும் வரவேற்று 3 நாள் நிகழ்வுகளாக இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த 3 நாட்களுமே ஒரு tamilan ஆதிகாலத்தில் எவ்வாறு இந்த உலகத்தில் ஒரு பெரும் வெற்றிகரமான செயல்பாடுகளை செய்தார்கள், செய்வதின் மூலமாக அவர்கள் என்ன மாற்றத்தை இந்த உலகத்தில் செய்தாங்க அப்படிங்கிறத வச்சு அதற்கு அடுத்த கட்டமாக இனி அடுத்த கட்டத்திற்கு நாம் அனைவரும் செயல்பட வேண்டுமென்றால் எந்தெந்த துறைகளில் நம்மளது கவனத்தை செலுத்த வேண்டும், அந்த துறைக்கேற்ற திறமையை எவ்வாறு வளர்த்தி கொள்ள வேண்டும், அந்த திறமையை வளர்த்தி கொள்ள முடியாவிட்டால் அதற்கான குழுவை எவ்வாறு உருவாக்க வேண்டும் என்ற பல்வேறு விஷயங்களை இந்த மாநாட்டின் மூலமாக கொடுக்க இருக்கின்றோம். இந்த மாநாட்டிற்கு உலகெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களும் வாருங்கள் வாருங்கள் என மனமாற அழைக்கின்றோம். தமிழ் சார்ந்து பெரும் வெற்றியடைந்த வியாபாரிகள் முதலீட்டுக்கும் தயாராக இருக்கின்றார்கள். சரியான ப்ராஜெக்ட் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா இந்த மாநாட்டில் கலந்து கொள்றவங்களுக்கு முதலீட்டுக்கான வாய்ப்புகளையும் தர இருக்கின்றோம். இப்போ இலங்கையில் இருக்கிறவங்க மலேசியாவில் ஒரு நிறுவனத்தை தொடங்கணும்னா என்ன செய்யணும், மலேசியாவில் இருக்கிறவங்க இலங்கை, சிங்கப்பூர் அல்லது வேற நாடுகளில் ஒரு நிறுவனத்தை தொடங்கணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற ஆ முதல் அக்கு வரை அவங்களுக்கு தெளிவான தேவையான ஆலோசனைகளையும் இலவசமாகவே இந்த மாநாட்டில் ஏற்பாடு செய்ய உள்ளோம். தமிழை முன்னேற்ற வேண்டும், தானும் முன்னேற வேண்டும், அதன் மூலமாக சமுதாயத்தை முன்னேற வேண்டும் என்று நினைப்பவர்கள் வாருங்கள். உலக வர்த்தக மாநாடு, உலக தமிழ் வர்த்தக மாநாட்டுக்கு அனைவரையும் வரவேற்கின்றோம்.